அன்பின் மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழியும் இலக்கியமும் தரம் ஏழு பாடப்பரப்பிலே இன்றைய வகுப்பில் வாக்கியம் அமைத்தல் தொடர்பாக நாம் கற்கலாம். வாக்கியம் அமைத்தல் என்றால் என்ன என்பதனை முதலாவது நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. வாக்கியம் அமைத்தல் என்பது வாக்கிய உறுப்புகளை முறையாக இணைத்து பொருள் தரும் வகையில் வாக்கியங்களை அமைத்தல் ஆகும். வாக்கிய உறுப்புகள் என்று சொல்கின்ற பொழுது எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் என்பவற்றை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவ்வகையான வாக்கிய உறுப்புகளை நாங்கள் சரியான முறையிலே இணைத்து பொருள் தரும்படியாக அமைப்பதுதான் வாக்கியம் அமைத்தல் என்று பொருள்படுகிறது. உதாரணமாக நாங்கள் சில வாக்கியங்களை கவனிப்போம். கமலினி பத்திரிகை படித்தாள். இராமன் வந்தான். ஆறானது மலை நாட்டை கடந்து வந்தது. மாணவர்கள் பாடத்தை படித்தனர். இங்கே கமலினி பத்திரிகை படித்தாள் என்று சொல்லுகின்ற பொழுது எழுவாய், பயனிலை என்பன இயைபடைவதாக அமைந்திருப்பதனால் இது ஒரு சரியான வாக்கியமாக, பொருள் தரக்கூடிய வாக்கியமாக அமைந்திருக்கிறது. இதே வாக்கியத்தை பத்திரிகை படித்தாள் கமலினி என்று எழுதுவதன் மூலம் நாங்கள் உறுப்பமைந்த வாக்கியமாக அதனை காண முடியாமல் இருக்கும். அதே போன்று இராமன் வந்தான் என்று சொல்கின்ற பொழுது இராமன் எழுவாயாகவும் வந்தான் என்பது பயனிலையாகவும் இருக்கிறது. இதை நாம் வந்தான் இராமன் என்று கூறுவது பொருத்தமானதாக அமைய மாட்டாது. அதுபோலவே ஆறானது மலை நாட்டை கடந்து வந்தது என்ற அந்த வாக்கியத்தில் வந்தது, கடந்து, மலை நாட்டை, ஆறானது என்று கூறுவது பொருத்தமானதாக இருக்க மாட்டாது. ஆகவே மாணவர்களே, வாக்கியம் எழுவாய் பயனிலை இயைபுடையதாக எவ்வாறு அமைய வேண்டும் என்பதனை சற்று இந்த உதாரணங்களின் மூலமாக நீங்கள் விளங்கியிருப்பீர்கள்.
ஒரு வாக்கியத்தின் உறுப்புகளாவன எவை என உங்களிடம் கேட்டால் அதிலே எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் என்பன இருக்கும். எழுவாய் என்பது அந்த வாக்கியத்தை எழும் இடமாக இருக்கிறது. பயனிலை என்று சொல்வது அந்த அந்த வாக்கியத்திலே பயனை குறிக்கின்ற ஒரு செயலை குறிப்பதாக அது பெரும்பாலும் அது அமைந்திருக்கும். செய்யப்படு பொருள் என்று சொல்கின்ற பொழுது செய்யப்படுகின்ற பொருள், அந்த வாக்கியத்திலே அமைகின்ற செய்யப்படுகின்ற பொருளே செய்யப்படு பொருள் என்று நாம் பொருள் கொள்ள முடியும். நாம் ஒரு வாக்கியத்தை பார்ப்பதன் மூலமாக இதனுடைய உதாரணங்களை எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் என்பன எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே மீண்டும் ஏற்கனவே கூறிய அந்த வாக்கியங்களை கவனிப்போம். கமலினி பத்திரிகை படித்தாள். இங்கே படித்தாள் என்பது பயனிலை. இந்த பயனிலையை வைத்து நாம் எழுவாயை இனங்காண்பதற்காக யார் படித்தாள் என்ற வினாவை தொடுக்கின்ற பொழுது கமலினி என்ற விடை எமக்கு கிடைக்கிறது. ஆகவே பயனிலையை கொண்டு யார் அந்த செயலை செய்தார் என்று நாங்கள் வினவுகின்ற பொழுது எழுவாயை நாங்கள் இனங்கண்டு கொள்ள முடியும். அதே போன்று எதை படித்தாள் என்று கேட்கின்ற பொழுது பத்திரிகையை என்ற விடை எமக்கு கிடைக்கிறது. ஆகவே அது எதை என்ற செய்ய சொல்லை, எதை என்ற வினாவை நாங்கள் வினவுகின்ற பொழுது கிடைக்கின்ற விடையே அங்கு செய்யப்படு பொருளாக இருக்கும். ஆகவே மாணவர்களே, இரண்டாவது வாக்கியத்தை நாங்கள் கவனிப்போம். இராமன் வந்தான். வந்தான் என்றது பயனிலை. யார் வந்தான்? இராமன். ஆகவே அங்கு இராமன் என்பது எழுவாயாக அமைந்திருக்கின்றது. இங்கே மூன்றாவது வசனத்தை வாக்கியத்தை கவனிப்போம். ஆறானது மலை நாட்டை கடந்து வந்தது. இங்கே வந்தது என்பது பயனிலை. எது வந்தது? ஆறு அல்லது ஆறானது என்பது எழுவாய். இதிலே பயனிலை இருக்கிறதா என்று நோக்கினால் எதை வந்தது என்ற வினாவுக்கு எமக்கு விடை கிடைக்காமல் இருப்பதன் காரணத்தினால் இந்த வாக்கியத்திலே செய்யப்படு பொருள் மறைந்திருக்கிறது அல்ல செய்யப்படு பொருள் இல்லாமல் இருக்கிறது. இவ்வாக்கியத்தில் செய்யப்படு பொருள் இல்லை என்பதனை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அடுத்து மாணவர்களே, மற்றைய உதாரணத்தை நாங்கள் நோக்குவோம். மாணவர்கள் பாடத்தை படித்தனர். இங்கு படித்தனர் என்பது பயனிலை. யார் படித்தனர்? மாணவர்கள். ஆகவே மாணவர்கள் என்பது எழுவாய். எதை படித்தனர்? பாடத்தை. பாடத்தை என்பது செய்யப்படு பொருள். ஆகவே ஒரு வாக்கியத்தில் எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருளை நாங்கள் எவ்வாறு இனங்காண முடியும் என்பதனை இந்த வாக்கியங்களை நீங்கள் பார்த்ததன் மூலமாக, பகுத்து நோக்கியதன் மூலமாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. அத்தோடு மாணவர்களே, இந்த வாக்கியங்கள் திணை, பால், எண், இடம், காலம் என்பவற்றோடு தொடர்புடையதாக இருக்கும். வாக்கியங்கள் திணை, பால், எண், இடம், காலம் என்பவற்றோடு தொடர்புடையதாக எவ்வாறு அமைந்திருக்கிறது என நாங்கள் உதாரணங்களை நோக்குவோம். உங்களுக்கு தெரியும் மாணவர்களே, திணை என்று சொல்கின்ற பொழுது உயர்திணை, அஃறிணை என இரண்டாக நாங்கள் வகுத்து நோக்குவோம். மனிதன் நற்பண்புகளை கொண்டவன். இது உயர்திணை வாக்கியமாக கொள்ளப்படுகிறது. ஏனெனில் மனிதன் என்பவன் உயர்திணையைச் சேர்ந்தவன் என்ற காரணத்தினால் இது உயர்திணை வாக்கியமாக நாங்கள் கொள்ளுவோம். அதே போன்று மாடு புல்லை உண்டது. இது அஃறிணை வாக்கியமாக நாங்கள் கொள்ள முடியும். காரணம் என்னவெனில் இதிலே வருகின்ற எழுவாயாகிய மாடு அஃறிணை பொருளாக இருப்பதன் காரணத்தினால் இது அஃறிணை வாக்கியம் என்று நாங்கள் கூறுவோம். அதுபோன்று மாணவர்களே, உங்களுக்கு தெரியும் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் என ஐம்பால்கள் இருப்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த வாக்கியங்களோடு இந்த பால் தொடர்பான பிரிவுகளும் தொடர்பு பட்டிருக்கிறது என்பதனை நாங்கள் இங்கே அவதானிப்போம். அவன் பாடம் படித்தான். இங்கே எழுவாயாகிய அவன் ஆண்பால் என்ற காரணத்தினாலும் படித்தான் என்ற பயனிலை ஆண்பாலை குறித்து நிற்பதனாலும் இது ஆண்பால் வாக்கியம் என்று கூறுவோம். அதுபோலவே பெண்பால், அவள் பாடம் படித்தாள். இங்கே வந்திருக்கின்ற எழுவாயும் பயனிலையும் பெண்பாலை சுட்டி நிற்பதனால் இது பெண்பால் வாக்கியம் என்று கூறலாம். அடுத்து பலர்பால், அவர்கள் பாடம் படித்தனர். ஏற்கனவே கூறியது போல அதனையும் நீங்கள் ஒப்பு நோக்கி பார்க்க முடியும். ஒன்றன்பால் வாக்கியத்தை பாருங்கள். அது தானியத்தை உண்டது. பலவின்பால் வாக்கியமாக அவை தானியத்தை உண்டன என்பவற்றை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே திணை, பால் என்பன வாக்கியத்தோடு எவ்வாறு தொடர்புபடுகிறது என்பதனை நாங்கள் அவதானித்தோம். அடுத்து எண், ஒருமை பன்மை என்கின்ற எண்கள் எவ்வாறு வாக்கியத்தோடு தொடர்புபடுகின்றன என்பதனை நாங்கள் அவதானிக்கலாம். மாணவன் காணொளியை கண்டு களித்தான். மாணவன் என்பது ஒருமை என்ற காரணத்தினால் இது ஒருமை வாக்கியமாக காட்டப்படுகிறது. இதே ஒருமை வாக்கியத்தை நாங்கள் பன்மை வாக்கியமாக மாற்றுகின்ற பொழுது மாணவர்கள் காணொளியை கண்டு களித்தனர் என பன்மை வாக்கியம் அமைகிறது. இடம். உங்களுக்கு தெரியும் மாணவர்களே, தன்மை, முன்னிலை, படர்க்கை என்பன மூவிடம் என்று நாங்கள் கூறுவோம். இங்கே தன்மை வாக்கியமாக நான் வீட்டை கட்டினேன். நான், நாம் என்பது தன்மை சொற்கள் என்ற காரணத்தினால் இங்கே நான் வீட்டை கட்டினேன் என்பது தன்மை வாக்கியமாக அமைந்திருக்கிறது. நீ வீட்டை கட்டினாய், இது முன்னிலை வாக்கியம். முன்னிலையில் இருக்கின்ற ஒருவரை பார்த்து கூறுகின்ற ஒரு வாக்கியம் என்ற காரணத்தினால் இதனை நாங்கள் முன்னிலை வாக்கியம் என்று கூறுவோம். அடுத்து படர்க்கை வாக்கியம். அவள் வீட்டை கட்டினாள், அவன் வீட்டை கட்டினான், அது கூட்டை கட்டியது, அவை கூட்டை கட்டின. இவை படர்க்கையை சுட்டி நிற்பதன் காரணத்தினால் இவற்றை நாங்கள் படர்க்கை வாக்கியம் என கூறுவோம். அதுபோலவே மாணவர்களே, இந்த வாக்கியங்கள் காலத்தோடும் தொடர்புடையன. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற முக்காலத்தோடு தொடர்புடையவனாக தொடர்புடையனவாக இந்த வாக்கியங்கள் அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். இறந்த கால வாக்கியத்தை அவதானியுங்கள். பறவை பழத்தை தின்றது. ஆகவே இது இறந்த காலத்தை குறித்து நிற்பதனால், அங்கே இருக்கின்ற பயனிலை இறந்த காலத்தை சுற்றி நிற்பதனால் இதை இறந்த கால வாக்கியம் என்று கூறலாம். பறவை பழத்தை தின்னுகிறது. தின்னுகிறது என்று சொல்லுகின்ற பயனிலையானது நிகழ்காலத்தை சுட்டி நிற்பதனால் இது நிகழ்கால வாக்கியம் என கூற முடியும். பறவை பழத்தை தின்னும், இது எதிர்கால வாக்கியமாக அமைந்திருக்கிறது. ஆகவே மாணவர்களே, நாங்கள் வாக்கியம் அமைத்தல் என்றால் என்ன, வாக்கியத்தில் உள்ளடங்க வேண்டிய விடயங்கள் எவை, வாக்கியம் எவ்வாறு, வாக்கியத்தினுடைய உறுப்புகள் எவை, வாக்கியம் எவ்வாறு திணை, பால், எண், இடம், காலத்தோடு தொடர்புபடுகிறது என்பவற்றை இன்றைய வகுப்பிலே நாங்கள் கற்றோம். இதனோடு தொடர்புடைய வினாக்கள் இதனோடு நாங்கள் சேர்த்திருக்கின்றோம். இங்கே இந்த பாடத்தோடு தொடர்புடைய கீழ்ப்பகுதியிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற லிங்கை நீங்கள் அழுத்துவதன் மூலமாக இதனோடு தொடர்புடைய பரீட்சையை நீங்கள் செய்து அந்த பரீட்சைக்கான விடைகளையும் நீங்கள் அவ்விடத்திலேயே உங்களுடைய புள்ளிகளையும் விடைகளையும் சரிபார்த்து புள்ளிகளையும் பெற்று மகிழ்ச்சி அடைய முடியும் என்பதனையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் எம் கே எம் ஃபஸ்லுல்லா.